ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேமா. இன்னைக்கு பொதுவான ஒரு டாபிக், ரொம்ப நாள் மனசில் உறுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்போ நிறைய ஃபேமிலிஸில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், சண்டை வரும். இப்போ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பொண்ணையே ப்ளேம் பண்ணுவாங்க. அதாவது பொண்ணுங்க தப்பே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல வரல, ஒரு சில பொண்ணுங்களை வச்சு நான் சொல்கிறேன், ஓகேவா? அந்த பொண்ணையே ப்ளேம் பண்ணுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க ரிலேட்டிவ் சொல்லுவாங்க. இப்போ நம்ம பேரண்ட்ஸ்ல எடுத்துக்கோமே, அப்பா சொல்லுவாங்க என் பையன் அப்படிலாம் கிடையாது, என் பையன் நல்ல பிள்ளை அப்படிம்பாங்க. அம்மா சொல்லுவாங்க என் மகன் நல்ல மகன் அப்படிம்பாங்க. அக்கா சொல்லுவாங்க என் தம்பி அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது, என் தம்பி அப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கச்சி சொல்லுவாங்க எங்கள் அண்ணன் தங்கமான அண்ணன், எங்கள் அண்ணன் மாதிரி ஊரில் எந்த அண்ணனும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சித்தி சித்தப்பா அதே மாதிரி அத்தை மாமா அப்படி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இப்போ என்ன சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அவங்களோட இதை சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தான் அந்த பொண்ணு மேல தான் தப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சொந்தக்காரங்களாம் ப்ளேம் பண்ணி பார்த்துருக்கேன். அவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு உங்க பையன் நல் உங்களுக்கு பையன் நல்ல பையனா இருந்திருக்கலாம், அதுபோல் தங்கைக்கு ஒரு நல்ல அண்ணனா இருந்திருக்கலாம், அக்காவுக்கு நல்ல தம்பியா நடந்திருக்கலாம், ஊர் உலகத்திலே இல்லாத நல்ல தம்பியா நடந்திருக்கலாம், ஊர் உலகத்திலே இல்லாத அண்ணனா தங்கைக்கு நடந்திருக்கலாம், ஊர் உலகத்திலே இல்லாத மகனா அப்பா அம்மாவுக்கு நடந்திருக்கலாம். இப்படியே ஒவ்வொரு ரிலேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து நல்லவங்களாவே இருந்துட்டு போறாங்க. அதே சமயம் அவங்க மனைவிக்கு நல்ல கணவனா நடந்துக்கிட்டாங்களா? இப்போ நாலு அக்கா சேர்ந்து சொல்லலாம் என் தம்பி அப்படிப்பட்டவன்ட்டு, நாலு தங்கச்சி சேர்ந்து சொல்லலாம் எங்கள் அண்ணன் அப்படின்ட்டு. ஆனால் மனைவி உறுதி தான் சொல்ல முடியும் தன்னுடைய கணவர் எப்படிப்பட்டவர். தன்னுடைய க கணவன் மனைவி உறவுங்கிறது நீங்கள் நினைக்கும் போது அப்பா பையன் உறவோ, அம்மா பிள்ளை உறவோ, அக்கா தம்பி உறவோ, தங்கை அண்ணன் உறவோ, அண்ணன் தம்பி உறவோ அப்படிலாம் கிடையாதுங்க. அது எஸ்பெஷலி மனைவி ஒருத்தங்க மட்டுமே அறிந்த ஒரு உறவு, அவங்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு உறவு. அந்த உறவுல ஒரு சில பார்ஷாலிட்டி வரும்போது நீங்கள் உங்களுடைய உங்களுடைய உறவு கூடயும் அந்த உறவையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசுறது எந்த விதத்தில் நியாயம்? இது எனக்கு புரியல. என் மகன் நல்ல மகன், என் தம்பி நல்ல தம்பி, என் அண்ணன் நல்ல அண்ணன், ஓகே ஒத்துக்கிறோம். அது மாதிரி சித்தி சித்தப்பா அத்தை மாமா சொல்லுவாங்க என் மருமகன் அப்படி அப்படிலாம் சொல்லுவாங்க, ஓகே ஒத்துக்கிறோம். நல்ல மருமகனாவே இருக்கட்டும், நல்ல மகனாவே இருக்கட்டும், நல்ல அண்ணன் தம்பியாவே இருக்கட்டுமே, ஆனால் நல்ல கணவனா அப்படிங்கிறத அந்த மனைவி மட்டும் தானே சொல்ல முடியும். நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? உங்களோட உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புங்கிறது வேற, இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்புங்கிறது வேற, ஓகேவா? ஸோ ரெண்டையுமே கம்பேர் பண்ணிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணையும் ப்ளேம் பண்ணி பேசாதீங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருந்து அந்த பொண்ணுக்கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சு அந்த பொண்ணோட இடத்துல இருந்து யோசிங்க. அப்படியும் அந்த பொண்ணு ப்ராப்ளம் சொன்னாலுமே இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாங்களாம் அந்த காலத்தில் அப்படி, நீங்களாம் இந்த காலம் எந்த காலத்தில் எப்படி வேணாலும் இருந்துட்டு போங்க, இப்போ அது மேட்ரே கிடையாது, ஓகேவா? அந்த பொண்ணோட இப்போதைய நிலைமை என்ன, அந்த பொண்ணு எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறா, எந்த மாதிரி விஷயங்களை அவ ஃபேஸ் பண்ணியிருக்கா, அவள் எதை எதிர்பார்க்குறா, அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசி நிவர்த்தி பண்ண பாருங்க. புரியுதா? அதை விட்டு வெளியில உட்காந்துக்கிட்டு பலா பலா பலான்னு பேசிக்கிட்டு சின்ன விஷயத்தை ஊதி பெருசாகி லாஸ்ட்டாக அத்து விட்டே போயிடறாங்க போயிடறாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். ஐயோ அம்மா சத்தியமாக முடியல. இது பெண்களுக்கு மட்டுமே சொல்லலை, ஆண்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஸோ மற்ற உறவுகளையும் கணவன் உறவையும் அதை தயவு செஞ்சு கம்பேர் பண்ணி பேசி சின்ன விஷயத்தை பெருசாக்காதீங்க, ஓகேவா? அவங்கவுங்க இடத்துல இருந்து என்னென்ன ப்ராப்ளமோ அதை பேசி சால்வ் பண்ண பாருங்க. Thank you.